நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா மாநில அரசை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோங்க. வாங்க பார்த்தரலாம். ஆளுநர் ஆளுநர்னா யாருங்க? மாநில நிர்வாகத்தின் அரசியலமைப்பு தலைவர் யாருன்னா ஆளுநர் அவர்கள். ஓகேங்களா? மாநிலம் வந் மாநில ஆளுநர் பெயரில் தான் மாநில நிர்வாகம் செயல்படுகிறது. ஓகேங்களா? ஒவ்வொரு மாநிலத்தோட நிர்வாகம் யாருடைய பேரளவில் செயல்படுதுன்னா ஆளுநரோட பேரளவில் செயல்படும். ஓகேங்களா? ஒரு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஆளுநர் கண்டிப்பாக இருப்பாருங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஆளுநர் கண்டிப்பாக இருக்கலாம். ஒரு ஆளுநர் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட மாநிலத்தோட ஆளுநராகவும் இருக்கலாம். ஓகேங்களா? சூழ்நிலை காரணமாக. அதுதான் அடுத்த பாயிண்ட். நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து ஆளுநரோட நிர்வாக அதிகாரங்களை எந்த ஆர்டிக்கல் சொல்கிறாங்கன்னா ஆர்டிக்கல் ஒன் ஃபிஃப்டி ஃபோர் வந்து ஆளுநரோட அதிகாரங்கள் என்னென்னு சொல்லி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஓகேங்களா? அடுத்து ஆளுநரோட நியமனம் பற்றி பார்க்க போகிறோங்க. மாநில ஆளுநர் யார் நியமனம் செய்வார்னா குடியரசுத் தலைவர் அவர்கள் தான் மாநில ஆளுநரை நியமனம் செய்வார். இவரோட பதவிக்காலம் எவ்வளோன்னா ஐந்து ஆண்டுகள். ஓகேங்களா? ஆனால் குடியரசுத் தலைவர் விருப்பத்தின் பேரில் அவரது பதவிக்காலம் நீடிக்கப்படும். மேக்சிமம் அஞ்சு ஆண்டுகள் தான். ஆனால் குடியரசுத் தலைவரோட விருப்பம் பேரில் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் அப்படி கூட இருக்கலாம். ஓகேங்களா? பொதுவாக ஒருவர் தனது சொந்த ஆளுநருங்கிறது அவருக்கு வந்து அவருடைய சொந்த மாநிலத்தை ஆளுநராக போட மாட்டாங்க. எக்ஸாம்பிள் தம் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து நம்ம நம்ம தம் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. ஆனால் அவங்க வந்து தெலுங்கானாவில் தானே முதல்ல இதாக இருந்த ஆளுநராக இருந்தாங்க. ஓகேங்களா? அது அதை மாதிரி தான் தன் தன்னுடைய சொந்த மாநிலத்துக்கு ஆளுநர் நியமனம் செய்ய மாட்டாங்க. ஓகேங்களா? மேலும் அவர் குடியரசுத் தலைவரால் ஒரு மாநிலத்திலிருந்து வேறொரு மாநிலத்துக்கு மாற்றப்படலாம். சப்போஸ் இப்போ வந்து ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டுக்கு போட்டிருக்காங்க, தமிழ்நாட்டிலேருந்து வேறு மாநிலத்துக்கு மாற்றிட்டு வேறவங்கள தமிழ்நாட்டுக்கு கூட போடலாம். அது மாதிரி ரீப்ளேஸ்மெண்ட் வந்து யார் பண்ணுவார்னா குடியரசுத் தலைவர் அவர்கள் பண்ணுவார். ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் தனது பணி துறப்பு கடிதத்தை கொடுப்பதன் மூலம் ஆளுநர் ஆளுநர் எந்நேரத்திலும் பதவி விலகலாம். ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் வந்து தனதோட பணி துறப்பு கடிதத்தை கொடுப்பதன் மூலம் ஆளுநர் எந்நேரத்திலும் பதவி விலகலாம். ஓகேங்களா? அடுத்த மாநில சட்டமன்றமோ அல்லது உயர் நீதிமன்றமோ ஆளுநரின் பணி நீக்கத்தில் பங்கு பெற முடியாது. ஆளுநரோட பணி நீ பணி நீக்கிறதுல குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் முக்கிய பங்கு உள்ளதுங்க. அது மாநில சட்டமன்றத்திலேயோ அல்லது உயர்நீதிமன்ற உயர்நீதிமன்றத்திலேயோ எதுக்கும் ப ஆளுநரை பணி நீக்கம் செய்யறதுக்கு அனுமதி இல்லை. ஓகேங்களா? அடுத்து கீழே வாங்க. ஒருவர் எத்தனை முறை வேண்டுமானாலும் ஆளுநராக நியமிக்கப்படலாம். ஒருவரை எத்தனை முறை வேண்டுமான சப்போஸ் பாரன் ரவி அவர்கள் இருக்கிறாருங்களா, அவரை வந்து எத்தனை முறை வேணால் மாநிலத்தில் ஆளுநரை நியமனம் செய்யலாம்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? ஒருவரை ஒரே மாநில ஆளுநர்களாக நியமனம் செய்யப்படுவதில் இரண்டு மரபுகள் பின்பற்றப்படுகின்றன. அவை என்னென்னா, ஆளுநர் நியமிக்கப்படும் ஒருவர் தன் எந்த எந்த மாநிலத்து ஆளுநராக நியமிக்கப்பட்ட உள்ளாரோ அந்த மாநிலத்தில் வசிப்பவராக இருக்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு ஆளுநர் நியமனம் செய்வராக தான் இருந்துச்சுன்னா அவருடைய சொந்த மாநிலத்தில் வந்து அவர் ஆளுநராக நியமனம் செய்யக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்பர் ரூல்ஸுங்க. செகண்ட் ரூல்ஸ் என்னென்னா, ஆளுநர் நியமிக்கப்படும் ஒருவரை நடுவண் அரசு மாநில அரசுடன் கலசு கலந்தோசித்து அவரது பெயரை முன்மொழிய வேண்டும். சப்போஸ் இப்போ ஒருத்தரை வந்து மத்திய அரசோ மாநில அரசோ ப்ரொமோட் பண்ணுற மூலியமாக தான் குடியரசுத் தலைவர் அவர்கள் வந்து ஆளுநர் நியமனம் செய்வார். ஏ பரிந்துரை யார் வழங்கினா நடுவண் அரசு மாநில அரசு கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்தந்த மாநிலத்துக்கு. ஓகேங்களா?
அரசியலமைப்பு சட்டப்பிரிவு ஒன் ஃபிஃப்டி எயிட்டின் படி ஒருவர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாலு ஆளுநர் மாநிலங்களில் ஆளுநராக நியமிக்கப்படும் போது குடியரசுத் தலைவர் ஒரு ஆணையின் மூலம் ஆளுநரின் ஊதியம் மற்றும் படிகள் சம்பந்தப்பட்ட மாநிலம் பகிர்ந்து வழங்க தீர்மானிக்கலாம். இப்போ ரெண்டு மாநிலத்துக்கு ஆளுநராக இருக்கிறாங்கன்னா ரெண்டு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் அமௌண்ட்டை பாதியாக பிரித்து க கம்பேர் பண்ணி அவர் கொடுப்பாங்க. ஓகேங்களா? பாதியாக அமௌண்ட்டாக பிரித்து ஒரு அமௌண்ட்டாக கொடுப்பாங்க. அது வந்து குடியரசுத் தலைவர். அது எந்த ஆர்டிக்கல்னா ஒன் ஃபிஃப்டி எயிட் ஆர்டிக்கல் படி இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட மாநிலம் ஆளுநராக நியமிக்கப்படும் போது குடியரசுத் தலைவர் ஒரு ஆணையின் மூலம் ஆளுநரின் ஊதியம் மற்றும் படிகள் சம்பந்தப்பட்ட மாநிலங்கள் ரெண்டு மாநிலம் ரெண்டு மாநிலம் பகிர்ந்து அவருக்கு ஊதியம் வழங்குவாங்க. ஓகேங்களா? ஆளுநர் ஆவதற்கான தகுதிகள் என்னென்னு சொல்லி பார்த்துடுறாங்க. இந்திய அரசியலமைப்பை நூற்றி ஐம்பத்தேழு மற்றும் நூற்றி ஐம்பத்தெட்டாவது சட்டப்பிரிவு ஆளுநர் பதவிக்கு தேவையான பின்வரும் தகுதிகளை கூறுகிறது. எந்த ஆர்டிக்கல் வந்து ஆளுநருக்கோட தகுதிகளை குறி குறிப்பிடுங்கன்னா one fifty seven and one fifty eight வந்து ஆளுநருக்கு ஆளுநர் ஆவதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்குன்னு சொல்லி சொல்லுது. ஓகேங்களா? அவர் வந்து இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். எல்லாருமே ஃபஸ்ட்டு இந்திய குடிமகனாக இருக்கணும். ஓகேங்களா? முப்பத்தஞ்சு வயது நிரம்பியவராக இருக்கணும். ஃபஸ்ட்டு ரூல் என்னங்க, அவர் வந்து இந்திய குடிமகனாக இருக்கணும். ரெண்டாவது என்னங்க, முப்பத்தஞ்சு வயது நிரம்பியவராக இருக்கணும். ஓகேங்களா? நாடாளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ இருக்கக்கூடாது. அவர் வந்து நாடாளுமன்றத்தில் ஒரு உறுப்பினராகவோ இல்லை சட்டமன்றத்தில் ஏதோ உறுப்பினராகவும் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அவ்வாறு இருப்பின் அவர் ஆளுநராக பதவியேற்கும் பதவி ஏற்கும் பொழுது தாமாக அப்பதவி காலியாகிவிடும். மேலும் அவர் லாபம் தரும் எந்த ஒரு தொழிலும் ஈடுபடக்கூடாது. ஓகேங்களா? அவர் வந்து அவருக்கு ஏதோ ஒரு ப்ராஃபிட் வர எந்த தொழிலும் ஈடுபடக்கூடாது. அதே போல் வந்து ஆளுநராக பதவி ஏற்கும் போது அவரோட ஏற்கனவே ஏதோ ஒரு பதவியில் இருந்தாலும் அந்த பதவியை ரிஜெக்ட் பண்ணிட்டு வரணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்திய குடிமகனாக இருக்குன்னு, முப்பத்தஞ்சு வயது நிரம்பி இருக்குன்னு, நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடாதுங்க. அவரது அவருக்கு வந்து லாபம் தரும் எந்த ஒரு தொழிலும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி இருக்குது. ஓகேங்களா? அடுத்து ஆளுநரோட அதிகாரங்கள் மற்றும் பணிகளை பார்த்தலாம். ஆளுநர் மாநில நிர்வாகத்தின் தலைவராக செயல்படுவது மட்டுமல்லாமல் ஏராளமான அதிகாரங்கள் பெற்றவராகவும் செயல்படுகிறார். ஓகேங்களா? அது என்னென்ன அதிகாரம் சொல்லி பார்த்தலாம் வாங்க. சட்டப்பிரிவு ஒன் சிக்ஸ்டி த்ரீயின் படி முதலமைச்சரின் தலைமையிலான அமைச்சரவை ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதலின்படி ஆளுநர் குறிப்பிட்ட சில நிகழ்வுகளை தவிர மற்ற அதிகாரங்களை செயல்படுத்துகிறார். ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி த்ரீ என்னன்னா முதலமைச்சர் தலைமையிலான ஒரு அமைச்சரவை குழு வந்து ஆளுநருக்கு இருக்குங்க. அந்த ஆளுநருக்கு தேவையான ஹெல்ப்பெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. அந்த அமைச்சரவை குழுவை தவிர மற்ற அதிகாரங்கள் அனைத்தும் செயல்படுத்துவார். ஓகேங்களா? அடுத்து நிர்வாக அதிகாரங்கள் என்னென்னு சொல்லி பார்த்தலாம். மாநில சட்டமன்ற தேர்தல் பெரும்பான்மை பெறும் கட்சியின் தலைவரை முதலமைச்சர் ஆளுநர் முதலமைச்சராக ஆளுநர் அவர்கள் நியமனம் செய்வார். இப்போ மாநில எலெக்ஷன் நடந்திருக்கிற முதலமைச்சரை யார் வந்து நியமனம் செய்வார்னா ஆளுநர் அவர்கள் தான். எந்த கட்சி பெரும்பான்மை பெற்றிருக்குதோ அந்த கட்சியோட தலைவரை முதலமைச்சரை நியமனம் செய்வார். ஓகேங்களா? முதலமைச்சர் பரிந்துரையின் பேரில் அமைச்சரவை மற்ற உறுப்பினர்களையும் நியமனம் செய்வார். மற்ற அமைச்சர்களை நியமனம் செய்வர் யாருன்னா ஆளுநர் அவர்கள். அவர் வந்து முதலமைச்சரோட தலைமையில பரிந்துரையின்படி தான். ஓகேங்களா?
அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்கிறார். தமிழ் டிஎன்பிஎஸ்சி இருக்குமே, டிஎன்பிஎஸ்சியோட தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நியமனம் செய்வர் யாருன்னா ஆளுநர். ஆனால் முதலமைச்சர் இதுலேருந்து பரிந்துரை கொடுப்பாங்க, நியமனம் செய்கிறது வேணால் நம்ம ஆளுநர் அவர்கள். ஓகேங்களா? மாநில தலைமை தேர்தல் அதிகாரி நியமனம் செய்து அவரது பணிக்காலம், பணியின் தன்மையை தீ தீர்மா தீர்மானி தீர்மானம் செய்வார். ஓகேங்களா? அவர் என்ன பண்ணுறாருன்னா மாநில தேர்தல் ஆணையத்தோட அதிகாரியை நியமனம் செய்வதும் யாருன்னா ஆளுநர் அவர்கள். ஓகேங்களா? மாநில பல்கலை மா மாநில யூனிவர்சிட்டி இருக்குங்க. யூனிவர்சிட்டியோட வேந்தர், வேந்தர்னா பிரின்சிபல் எல்லாத்தையுமே, பிரசிடென்ட் எல்லாத்தையுமே நியமனம் செய்வர் யாருன்னா ஆளுநர் அவர்கள் தான். ஓகேங்களா? மாநில பல்கலைக்கழகங்களில் வேந்தர்களை நியமனம் செய்பவர் யாருன்னா வேந்தர் மற்றும் துணைவேந்தர்களை நியமனம் செய்கிறார். ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் அவசர நிலை பிரகடனம் செய்யப்படும் பொழுது குடியரசுத் தலைவரின் பெயரில் இவரே மாநிலத்தை நேரடியாக ஆட்சி செய்கிறார். சப்போஸ் வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி இங்கே அமல்படுத்தும் போது ஆளுநர் தான் அந்த மாநிலத்தை நேரடியாக ஆட்சி செய்வார். ஓகேங்களா? அதுதான் கொடுத்துக்கிறாங்க. சட்டமன்ற அதிகாரம் பார்த்தலாம் வாங்க. ஆளுநர் மாநில சட்டமன்றத்தில் ஒரு ஒருங்கிணைத்த பகுதியாளர். ஆனால் அவர் சட்டமன்றத்தில் உறுப்பினராக இல்லை. ஆனால் ஆளுநர் பின்வரும் சட்டமன்ற அதிகார ஆளுநர் அவர்கள் வந்து சட்டமன்றத்தில் உறுப்பினராக இல்லை, இல் அப்படி இல்லாட்டியும் ஆளுநருக்கு சட்டமன்றத்தில் சில அதிகாரம் இருக்குது. என்னென்ன அதிகாரம்னு பார்த்தலாம் வாங்க. ஆளுநர் சட்டமன்ற கூட்டத்தை கூட்டவும் ஒத்திவைக்கவும் சட்டமன்றத்தை கலைக்கவும் உரிமை பெற்றுள்ளார். ஆளுநர் அவர்கள் என்ன இருக்குதுன்னா சட்டமன்றத்தை கூட்டலாம், கலைக்கலாம், பிளஸ் கூட்டுறதுக்கு ஒத்தி வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஆளுநர் அவர்களுக்கு உரிமை இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? தேர்தல் முடிந்து சட்டசபை அமைந்த முதல் கூட்டத்தொடரிலும் மற்றும் ஒவ்வொரு ஆண்டு முதல் கூட்டத்தொடரிலும் உரையாற்றுவார். தேர்தல் இப்போ முடிஞ்சு எலெக்ஷன் முடிஞ்சு யார் வந்து முதலமைச்சர் அமைச்சு அமைச்சரவை கூட்டமெல்லாம் அமைச்சதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நடக்கிற சட்டமன்ற கூட்டத்தில் முதல் கூட்டத்தொடரை ஸ்டார்ட் பண்ணுறதுமே அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆண்டு முதல் கூட்டத்திலையும் இவர் உரையாற்றுவார்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? நிலுவையில் உள்ள மசோதா குறித்து சட்டமன்ற அவையில் ஆளுநர் செய்தி அனுப்பலாம். ஆளுநர் அவர்கள் செய்தி அனுப்ப ச சட்டசபையில் இருக்கிற மசோதாவுக்கு வந்து ஆளுநர் அவர்கள் செய்தி அனுப்பலாம். ஓகேங்களா? சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் பணியிடம் காலியாக இருக்கும்போது சட்டமன்றத்தை தலைமை ஏற்று நடத்த எந்த சட்டமன்ற உறுப்பினர் வேண்டுமானாலும் வேண்டுமானாலும் ஆளுநர் நியமனம் செய்யலாம். சப்போஸ் அங்கே வந்து சபாநாயகர் துணை சபாநாயகர் பணியிடம் காலியாக இருந்துச்சுன்னா ஆளுநர் யாரை வேணால் அந்த சட்டமன்றத்தை தலைமையேற்று நடத்த சொல்லி சொல்லலான்னு சொல்லி ஆளுநர் அவர்களுக்கு ஆளுநர் அவர்களுக்கு பவர் இருக்குது. ஓகேங்களா? ஆங்கில இந்தியன் வகுப்பினரிலிருந்து ஒரு உறுப்பினர் மாநில சட்டமன்றத்தில் நியமனம் செய்கிறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது. ஓகேங்களா? கலை, இலக்கியம், அறிவியல், கூட்டுறவு இயக்கம் மற்றும் சமூக சேவை போன்றவற்றில் க சிறந்து விளங்கும் நபர்களை தேர்ந்தெடுத்து மாநில சட்டமேலவையில் ஆறில் ஒரு பங்கு இடங்களுக்கு இவ் அவர்களை நியமனம் செய்கிறார் அவர்கள் குடியரசுத் தலைவர் அவர்கள். ஓகேங்களா?
மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்படும் ஒவ்வொரு மசோதாவும் ஆளுநர் கையொப்பமிட்ட பின்னவே மட்டுமே சட்டமாக மாற்றப்படும். ஓகேங்களா? ஆனால் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஒரே மசோதா ஆளுநர் ஒப்புதலுக்காக அனுப்பப்படும் போது ஆளுநர் கையொப்பமிடலாம் அல்லதும் நிறுத்தி வைக்கலாம். இங்கிருந்து சட்டமன்றத்திலிருந்து ஒன்று வந்து அங்கே போகுதுன்னா ஆளுநர் அவர்கள் சைன் பண்ணும்போது ஆளுநர் அது ச கையொப்பம் இல்லை அல்லது ஒத்தி நிறுத்தியும் வைக்கலாம். ஆளுநர் அவர்களுக்கு பவர் இருக்கு. ஓகேங்களா? கீழே வாங்க. அல்லது மீண்டும் மறுபரிசீலனைக்காக சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்பலாம். அது வந்து நிறுத்தி வைக்க நிறுத்தி வைக்கிறனும் விருப்பம் இருந்துச்சுன்னா நிறுத்தி வைக்கலாம், இல்லாட்டி மீண்டும் மறுபரிசீலனைக்காக திரும்ப சட்டமன்றத்துக்கு அவருக்கு அனுப்புறதுக்கு அதிகாரம் இருக்கு. ஓகேங்களா? அரசியலமைப்பு சட்டத்தின் சட்டப்பிரிவு இரநூத்தி பதிமூணு கீழ் மாநில ஆளுநர் வந்து மாநில சட்டமன்றம் நடைபெறாத போது அவசர சட்டத்தை பிறப்பிக்கலாம். சட்டமன்றம் செயல்படாத போது அவசர சட்டத்தை பிறப்பிக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கிறதுனா ஆளுநர் அவர்களுக்கு இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க. அடுத்த மாநிலத்தின் ஆண்டு நிதி நிலை அறிக்கை, அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவின் அறிக்கை, அரசு தணிக்கை குழு அறிக்கை சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கின்றார். இவர் தான் இதோட அறிக்கையில சமர்ப்பிக்கிறது யாருன்னா ஆளுநர் அவர்கள். ஓகேங்களா? நிதி நிதி அதிகாரம். ஓகேங்களா? மாநிலத்தின் ஆண்டு வரவு செலவு திட்டங்களை தயார் செய்து சட்டமன்றத்தில் அறிமுகம் செய்யும் கடமை ஆளுநருக்கு ஆளுநருக்கு அரசியலமைப்பு வழங்குகிறது. ஓகேங்களா? தேவைப்பட்டால் துணை வரவு செலவு திட்டத்தையும் அறிமுகம் செய்யலாம். இதெல்லாம் ஆளுநர் அவர்களுக்கு பவர் இருக்கு. ஓகேங்களா? அடுத்த ஆளுநரின் முன் அனுமதியுடன் தான் பண மசோதா சட்டமன்ற, இதுதான் முக்கியங்க. ஆளுநரோட அனுமதியோட தான் பண மசோதாவை வந்து சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட முடியும். முதலமைச்சருங்க. முதலமைச்சர்னா யாருன்னு பார்த்தலாம். அரசியலமைப்பில் அமைக்கப்பட்ட நாடாளுமன்றத்தில் அமைந்த அரசியல் ஆளுநர் மாநில பெயரளவு நிர்வாகியாகும். முதலமைச்சர் உண்மையான நிர்வாகியாகும். முதலமைச்சர் வந்து உண்மையான நிர்வாகியாக செயல்படுவர் யாருன்னா முதலமைச்சருங்க. பெ பெயரளவு நிர்வாகியாக செயல்படுவது ஆளுநர் அவர்கள். ஓகேங்களா? மாநில மாநில அரசின் தலைவர் என முதலமைச்சரைத்தான் சொல்லுவாங்க. மாநில அரசின் தலைவர் யாருன்னா முதலமைச்சர் அவர்கள். ஓகேங்களா? அரசாங்கத்தின் என்பவர் அரசாங்கத்தின் தலைவர் ஆவார் இவர் தான். ஓகேங்களா? முதலமைச்சரோட நியமனம் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? முதலமைச்சர் மாநில ஆளுநரால் நியமனம் செய்வார். அப்பவே பார்த்துட்டு ஓகேங்களா? முதலமைச்சரின் பதவிக்காலம் நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றல்ல. மேக்சிமம் ஐந்து ஆண்டுகள் தான். ஆனால் சப்போஸ் சப்போஸ் பெரும்பான்மை இல்லாமல் இதை இதாச்சுன்னா கூட கலைக்கப்படலாம் ஆளுநர். ஓகேங்களா? அதனால் இங்கே நிர்ணயிக்கப்பட நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றல்லன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? சட்டமன்ற உறுப்பினர் பெரும்பான்மை ஆதரவு எவ்வளவு காலத்தில் தொடர்கிறதோ அதுவரை அவர் முதலமைச்சராக நீடிக்கலாம். நான் சொன்னேன்னு சட்டமன்றத்தில் பெரும்பான்மை இருக்கிற வரைக்கும் அவர் முதலமைச்சராக இருக்கலாம். ஓகேங்களா? சட்டமன்றத்தில் எப்பொழுது அவர் பெரும்பான்மை இழக்கிறாரோ அப்பொழுது தனது பதவியை ராஜினாமா செய்வார். பெரும்பான்மை இல்லாத பட்சத்தில் அவர் வந்து தன்னோட பதவியை ராஜினாமா செஞ்சணும். ஓகேங்களா? சட்டமன்றத்தில் மற்ற உறுப்பினரோட பதவிக்காலம் போலவே முதலமைச்சர் பதவிக்காலமும் ஐந்து ஆண்டுகள் தான். ஓகேங்களா?
சப்போஸ் அவருக்கு வந்து உறுப்பு சட்டமன்ற உறுப்பினர் பெரும்பான்மை கிடைக்காத பட்சத்தில் எப்போ வேணால் அவரோட பதவி ராஜினாமா செய்யணும். அப்படி வந்து பெரும்பான்மை கரெக்டாக இருந்துச்சுன்னா அவரோட பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் தான், ஓகேங்களா? முதலமைச்சரோட அதிகாரம் மற்றும் பணிகள், ஓகேங்களா? அமைச்சரவை தொடர்பான முதலமைச்சர் பரிந்துரையின் பேரில் ஆளுநர் வந்து அமைச்சரவையை நியமனம் செய்வாருங்க. அமைச்சர்களுக்கு துறையும் ஒதுக்கீடு செய்வது வந்து முதலமைச்சர் தான் பரிந்துரை சொல்வார், ஓகேங்களா? தனது அமைச்சரவையை மாற்றி அமைக்கிறார். அதுக்கு அதிகாரம் யாருக்குள்ளதுன்னா முதலமைச்சர் அவர்களுக்கு, ஓகேங்களா? அமைச்சரவை கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி முடிவுகளை எடுக்கிறவர் யாருன்னா முதலமைச்சர் அவர்கள், ஓகேங்களா? அமைச்சர் அனைவரும் கட்டுப்படுத்தி வழிநடத்தி இயக்கி அவர்களது நடவடிக்கை ஒருங்கிணைக்கிறவர் யாருங்க? முதலமைச்சர் அவர்கள். இது பேசிக்காக நமக்கே தெரியும், ஓகேங்களா? ஆளுநர் தொடர்பானவை. கீழ்காணும் அலுவலர்களை நியம் நியமனம் தொடர்பாக ஆளுநருக்கு ஆலோசனை வழங்குவார். முதலமைச்சர் வந்து ஆளுநருக்கு வந்து சில டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற போஸ்டிங்கெல்லாம் அப் அப் அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது யாரோட ஆளுநரோட ஆளுநருக்கு வந்து இவர் வந்து பரிந்துரை மட்டும்தான் வழங்குவார், ஓகேங்களா? அது என்னென்ன போஸ்டிங்னா மாநில அரசு வழக்கறிஞர், மாநில தேர்தல் ஆணையம், அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவர் மற்றும் உறுப்பினர், மாநில திட்டக்குழு தலைவர் மற்றும் உறுப்பினர், இவரையெல்லாம் நியமனம் செய்வதற்கு வந்து ஆளுநர் அவர்களுக்கு பரிந்துரை கொடுப்பாங்க, ஓகேங்களா? அடுத்து சட்டமன்றம் தொடர்பானவை. சட்டமன்றத்தின் கூட்டத்தொடரை ஆரம்பிக்கவும் ஒத்திவைக்கவும் ஆளுநருக்கு முதலமைச்சர் ஆலோசனை வழங்குவார். இந்த இடத்துல வந்து முதலமைச்சர் வந்து ஆளுநர் அவர்களுக்கு சொல்லுவார், கூட்டத்தொடரை ஆரம்பிக்கிறோம் ஒத்தி வைக்கிறேன்னு சொல்லி ஆலோசனை யாருக்கு வழங்குவார்னா முதலமைச்சர் வந்து ஆளுநர் அவர்களுக்கு வழங்குவார், ஓகேங்களா? சட்டமன்றத்தின் அரசின் கொள்கைகளை அறிவிக்கிறார். சப்போஸ் ஏதோ ஒரு திட்டங்கள் அறிவிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது சட்டமன்றத்தில் வந்து முதலமைச்சர் அவர்கள் தான் அறிவிப்பார், ஓகேங்களா? சட்டமன்றத்தில் மசோதாக்களை அறிமுகப்படுத்துவார். சட்டமன்றத்தில் ஏதோ ஒரு மசோதா அறிமுகப்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் முதலமைச்சர் அவர்கள் தான் சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்துவார்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், எந்நேரத்திலும் சட்டமன்றத்தை கலைக்க ஆளுநருக்கு பரிந்துரை பரிந்துரை ஒரு செய்யலாம், ஓகேங்களா? சப்போஸ் இன்னைக்கு சட்டமன்ற கூட்டத்தொ கூட்டத்தொடர் இருந்துச்சுன்னா அதை கலைக்கிறதுக்கு வந்து ஆளுநருக்கு பரிந்துரை செய்யலாம் முதலமைச்சர் அவர்கள், ஓகேங்களா? அடுத்து கீழே வாங்க, அமைச்சரவை பற்றி பார்க்க போகிறோம். அமைச்சரவை மாநில சட்டமன்றத்தில் கூட்டாக பொறுப்பானது, ஓகேங்களா? மாநில சட்டமன்றத்தில் கூட்டாக இருக்குன்னா மாநில சட்டமன்றம் செயல்படுறதுக்கே அமைச்சரவை குழு அமைச்சரவை இருந்தால் தான் அது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும், ஓகேங்களா? அமைச்சரவை குழுவின் அமைச்சர்கள் அனைவரும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும். இது எல்லாத்துக்கும் தெரியும். அமைச்சர் போஸ்ட் யாருக்கு கொடுப்பாங்க? அந்த மாநில சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு தான் அமைச்சர் போஸ்டிங்கே கொடுக்க முடியும், ஓகேங்களா? அதை தான் செகண்ட் பாயிண்ட்ல சொல்கிறாங்க. சட்டமன்ற உறுப்பினர் அல்லாத ஒருவர் அமைச்சராக பதவியேற்றால் ஆறு மாதத்துக்குள் அவர் சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும். இப்போ வந்து சட்டமன்ற உறுப்பினர் இல்லாமல் ஒரு சிலர் வந்து அமைச்சராக அப்பாயின்மெண்ட் பண்ணாருன்னா அவர் வந்து ஆறு மாதத்துக்குள்ளே சட்டமன்ற உறுப்பினராக அவர் வந்து மாறி இருக்கணும். அப்படி மாறலினா அவரோட பதவியை ராஜினாமா பண்ணுற மாதிரி தான் வரும், ஓகேங்களா? சட்டமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டால் மாநில அமைச்சரவை ராஜினாமா செய்ய வேண்டும். சப்போஸ் மாநில அமைச்சர் பதவி வந்து ராஜினாமா செய்யலாம். பெரும்பான்மை கொண்டு வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் ரிஜெக்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து கீழே வாங்க. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணு ஆளுநருக்கு ஆலோசனை வழங்க அமைச்சரவையை உருவாக்க வழிவகை செய்கிறது. ஓகேங்களா? சப்போஸ் வந்து ஆளுநருக்கு வந்து ஆலோசனை வழங்குறதுக்கு ஒரு தனி அமைச்சரவை குழு இருக்குன்னு சொல்லி எந்த ஆர்டிக்கல் சொல்லுன்னா ஆர்டிக்கல் ஒன் சிக்ஸ்டி த்ரீ சொல்லுது. ஓகேங்களா? ஒன் சிக்ஸ்டி த்ரீ ஒன் என்ன சொல்லுதுன்னா முதலமைச்சர் தலைவராக கொண்ட ஒரு அமைச்சரவை குழு வந்து ஆளுநர் தேவைப்படும் போதெல்லாம் உதவி செய்ய வேண்டும், ப்ளஸ் ஆலோசனையும் வழங்க வேண்டும் சொல்லி சொல்லுது. ஓகேங்களா? ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி த்ரீ ஒன்ல வந்து முதலமைச்சர் தலைவராக கொண்ட ஒரு அமைச்சரவை குழு ஆளுநர் தேவைப்படும் போதெல்லாம் உதவி செய்யணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அமைச்சரவையோட அமைச்சர்களுடான மற்ற விதிகள். ஓகேங்களா? One sixty four in one என்ன சொல்லுன்னா ஆளுநரால் முதலமைச்சர் நிய நியமிக்கப்படுவதை கூறுகிறது. ஓகேங்களா? முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்கள் எண்ணிக்கை மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கையை விட பாஞ்சு விழுக்காடு தாண்டக்கூடாது. சப்போஸ் இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது. ஓகேங்களா? அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேர் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேரை தான் வந்து ஆளுநராக ஆளுநர் வந்து அமைச்சராக நியமனம் செய்ய முடியும். ஓகேங்களா? அந்த அதை வந்து எந்த ஆர்டிக்கல் சொன்னால் article one sixty four one. ஓகேங்களா? இப்போ ஒன் ஏங்கிறது தான் தாண்ட அப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலே தாண்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அமைச்சரவையோட அதிகாரங்கள் மற்றும் பணிகள். ஓகேங்களா? மாநில அரசுக்கான கொள்கையை உருவாக்கி அவற்றை திறம்பட நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ஓகே. சட்டமன்ற நிகழ்ச்சி முடிவு செய்து அனைத்து முக்கியமான மசோதாக்களும் ஆதரவளிக்கிறது. நீங்கள் ஆதரவு அளிக்கிறனால அது மசோதாவாக சட்டமாக இயற்ற முடியும். ஓகேங்களா? நிதி கொள்கையை கட்டுப்படுத்துவதுடன் மாநில பொது நலனுக்காக வரி கொள்கையை முடிவு செய்கிறது. முக்கியமான துறை தலைவர்களை நியமனம் செய்கிறது. ஓகேங்களா? அடுத்தது மாநிலத்தின் செலவுகளை சமாளிக்க திட்ட அறிக்கையை உருவாக்கிறது. அது ஓகே. ஒரு மசோதா சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்தும் போது அது சாதாரண மசோதாவா அல்ல நிதி மசோதாவா என்று தீர்மானிக்கிறதுக்கு அமைச்சரவைக்கு வந்து மிக முக்கிய பொறுப்பு. ஓகேங்களா? அமைச்சரவையில் ஒவ்வொரு அமைச்சரின் பணியை கட்டுப்படுத்தி கண்காணித்து ஒருங்கிணைத்து ஆண்டு வரவு செலவு திட்டங்கள் அமைச்சரவையால் இறுதி செய்யப்படும். அந்த அமைச்சரவையால் தான் ஒவ்வொரு ஆண்டு வரவு செலவு திட்டங்களை வந்து கண்காணித்து ஒருங்கிணைத்து அந்த இறுதி பட்டியலில் வெளியேறது. ஓகேங்களா? இதுதான் அமைச்சரவையோட பணிகள். அடுத்து மாநில சட்டமன்றம். மாநில சட்டமன்றம் வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு சட்டமன்றம் ஏற்பட வழிவகை செய்கிறது. ஓகேங்களா? பெரும்பான்மையான மாநிலங்கள் ஒரு அவை மட்டும்தான் உள்ளது. சில மாநிலத்தில் இரு அவை செயல்படுது. ஓகேங்களா? இரு அவை செயல்படுது எந்தெந்த மாநிலம்? பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், ஆந்திரா, தெலுங்கானா. இந்த ஆறே ஆறு மாநிலத்தில் தான் ஈரவை செயல்படுது. ஓகேங்களா? கீழவையானது மா மாநில மக்களின் பிரதிநிதிகளை கொண்டது. ஓகேங்களா? மேலவையானது ஆசிரியர், பட்டதாரி, உள்ளாட்சி உறுப்பினர் ஆகியவைகளை கொண்டது. மே மேல் மேலவை கீழவைங்கிறது வந்து மாநில மக்களின் பிரதிநிதினா நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்களா அவங்க, ஓகேங்களா? மாநிலத்தை தமிழகத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மொத்த எண்ணிக்கையின்படி இரநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்கள். அமைச்சரவையின் எண்ணிக்கை முப்பத்தாறு வரை இருக்கலாம். அதாவது இரநூத்தி முப்பத்தி நாலில் பாஞ்சு விழுக்காடு. தமிழக சட்டமன்ற உறுப்பினர்கள் மொத்த எண்ணிக்கை எவ்வளோங்க? மொத்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற இரநூத்தி முப்பத்தி நாலு, ஓகேங்களா? அதில் வந்து முப்பத்தி ஆறு பேர் அமைச்சராக நியமனம் செய்யலாம். இரநூத்தி முப்பத்தி நாலில் பாஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளோங்க? முப்பதா முப்பத்தாறாங்க. முப்பத்தாறு பேர்த்த நியமனம் செய்யலாம். சட்டமன்ற பேரவை வந்து கீழவை கீ பேரவை கீழவைனால் ரெண்டு ஒன்று தான், ஓகேங்களா? மாநிலத்தில் சட்டமன்றம் பிரபலமான ஒரு அவை ஆகும். கீ கீழவைங்கிறதா சட்டமன்றத்தோட மிக பிரபலமான ஒரு அவை. இது மாநில அதிகாரத்தின் உண்மையான அதிகார மையமாகும், ஓகேங்களா? வயது வந்தோருக்கு வாக்குரிமையின் அடிப்படை மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். இங்கே யாருங்க இருப்பாங்க? கீழவையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தானே இருப்பாங்க, ஓகேங்களா? சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை மக்கள் தொகையை பொறுத்து மாநிலங்களுக்கு மாநிலம் வேறுபடும், ஓகேங்களா? ஏன்னா மக்கள் தொகையை பொறுத்து தான் சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து எத்தனை பேருன்னு சொல்லி சொல்கிறது. அதனால் வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கு வேறுபட்ட வேறுபட்ட உறுப்பினர்களோட எண்ணிக்கை இருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஆனால் இருப்பினும் சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை அதிகபட்சமாக ஐநூறுக்கு அதிகமாக போகக்கூடாது, அறுபது கம்மியாக இருக்கக்கூடாது, ஓகேங்களா? சட்டமன்ற உறுப்பினர்களோட எண்ணிக்கை. சட்டமன்ற உறுப்பினரோட பதவிக்காலம் ஐந்தாண்டு, ஓகேங்களா? இருப்பினும் ஐந்து ஆண்டுகள் முடியும் முன்னரே சட்டமன்றம் கலைக்கப்படலாம், ஓகேங்களா? அது ஆளுநரோட பரிந்துரையில் பேரில், ஓகேங்களா? ச சட்ட மேலவை உறுப்பினர்கள் எண்ணிக்கை அம்மாநில சட்டமன்ற கீழவையில் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கையில் த்ரீயில் ஒரு பங்கு மிகாமல் இருக்க வேண்டும், ஓகேங்களா? ஆனால் மேலவை உறுப்பினர்கள் எண்ணிக்கை வந்து நாற்பதுக்கு குறையாமல் இருக்க வேணும். மேலவை நம்மளதில் இல்லை, அதனால் அது தெரிஞ்சுக்க வேண்டாம், சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நாற்பதுக்கு குறையாமல் இருக்கணும். சட்டமன்றத்தின் அமைப்பு, ஓகேங்களா? தமிழக சட்டமன்றம் இரநூத்தி முப்பத்தஞ்சு உறுப்பினர்களை கொண்டுள்ளது, ஓகேங்களா? இது இரநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. ஒரு ஒருத்தர் வந்து ஆளுநர் அவர்கள் ஆங்கிலோ இந்தியன் அவர்களை நியமனம் செய்வார், ஓகேங்களா? சபாநாயகர்னா யாருங்க? மக்களவை மக்களவையின் தலைமை தாங்கி நடத்துபவர் தான் சபாநாயகர்னு சொல்லுவார். இப்போ தற்போது தமிழ்நாட்டின் சபாநாயகர் யாருங்க? அப்பாவு அவர்கள், ஓகேங்களா? சட்டமன்ற உறுப்பினரே சபாநாயகர் துணை சபாநாயகர் தேர்ந்தெடுக்கிற அந்த சட்டம் தேர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இரநூத்தி முப்பத்தி நாலில் ஒருத்தரை தான் சபாநாயகராக மற்றும் துணை சபாநாயகராக நியமனம் செய்வார், ஓகேங்களா? சட்டமன்ற ஒரு தீர்மானத்தின் மூலம் பதினாலு நாட்கள் அறிவிப்பு கொடுத்த பிறகும் சபாநாயகரோட பதவி நீக்கம் செய்யலாம். வந்து ஒருத்தரை வந்து சபாநாயகர் பதவி நீக்கம் செய்யணும், அவருக்கு வந்து பாஞ்சு நாளுக்கு முன்னையே அறிவிப்பு கொடுக்கணும், ஓகேங்களா? அதற்கு முன் சபாநாயகர் பதவி நீக்கம் செய்யும் தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பு நடக்கும் நேரத்தில் அவர் அவைக்கு வந்த பெரும்பாலான உறுப்பினர்கள் வாக்களித்து தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். இப்போ வந்து இருபது பேர் வந்துருக்கிறாங்கன்னா அதில் பெரும்பான்மை பேர் வந்து அவருக்கு வந்து அவர் வந்து நீக்கிறதுக்கு ஓகேன்னு சொன்னாங்கன்னா மட்டும்தான் நீக்க முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. பெரும்பான்மை ரொம்ப முக்கியங்கிறாங்க. அந்த அன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற அவைக்கு வந்ததில் பெரும்பான்மை பேர் அவருக்கு ப நீக்கம் செய்கிறதுக்கு ஓகேன்னு சொன்னால் மட்டும்தான் பதவி நீக்கம் செய்ய முடியும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சட்டமன்றத்தை கலைக்கும் போது சபாநாயகர் தனது பதவியை இழக்க மாட்டார். மேலும் புதிய சட்டமன்றத்தின் முதல் கூட்டம் வரை தனது பதவியை தொடர்கிறார். ஓகேங்களா? இப்போ வந்து அவரோட எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்தது புதுசாக வர அப்பாயின்மெண்ட் பண்ணுற வரைக்கும் அவர் தான் அந்த சட்டமன்றத்தோட த கூட்டத்தை தலைமை தாங்குபவர் சபாநாயகர் அவர்கள் தான். சபாநாயகர் இல்லாத போது அவரது பணியை துணை சபாநாயகர் மேற்கொள்வார். சப்போஸ் சபாநாயகர் வரலைன்னா அவரோட பணியை சு துணை சபாநாயகர் பார்த்துப்பார். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். இது போல் பார்க்கலாமா, ஒன்லைனர் பார்க்கலாமான்னு சொல்லி உங்களோட விருப்பத்தை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அது போல் பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ஒவ்வொரு டாப்பிக்கு புக்கிலேருந்து எடுத்து பார்க்கலாமா இல்லை ஒன்லைனர் போடலாமான்னு சொல்லி சொல்லுங்கள் மறக்காமல். Thank you guys, thank you for love and support.